நாதன் தாழ் வாழ்க. நாதன் என்று சொன்னால் இறைவனை தலைவன் என்று குறிப்பிடுவதாகவும் பொருள் கொள்ளலாம். ஆனால் நாதன் என்கின்ற இந்த பதத்திற்கு என்ன பொருள் என்றால், இறைவனை நாத வடிவமாக தரிசிக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். இறைவனை நாம் ஒளி வடிவமாகவும் தரிசிக்கலாம், ஒலி வடிவமாகவும் உணரலாம். அது என்ன ஒளி வடிவமாக என்று சொன்னால், இறைவனுடைய அந்த ரூப சௌந்தரியத்தை கோடி சூரிய பிரகாசத்திற்கு ஒப்புமைப்படுத்தி இறைவனுடைய அருள் பெற்ற அடியவர்கள் பாடி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இறைவனை ஒலி வடிவமாக தரிசிப்பது என்பது மிகவும் நுட்பமான ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் ஒலி என்பது எப்போதும் எங்கேயும் நிறைந்தே இருக்கும். அமைதியான ஒரு அறை என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த அறையிலும் நம்மால் கேட்க முடியாத சில ஒலி கற்றைகள் அங்கே பயணம் செய்து கொண்டேதான் இருக்கும். நம்முடைய செவிகளுக்கு எந்த அளவிற்கான ஒலிக்கற்றைகளை கேட்கும் திறன் இருக்கிறதோ அவை மட்டும்தான் நம்முடைய செவிகளிலே வந்து விழும். ஆனால் இன்றைக்கும் இந்த உலகத்திலே மிக மிக சூக்ஷ்மமாக நமக்கு புலப்படாத, நமக்கு கேட்க முடியாத அளவிற்கான ஒலி அலைகள் எங்கும் பரவி விரிந்து கொண்டுதான் இருக்கின்றன.